ஒரே மாதிரி கையை மேலே தூக்குங்க. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. Very good. ஒரே மாதிரி கிளாப் பண்ணுங்க. கீழே வைக்க கை. ஆ, சரி. எல்லாரும் ஒரே மாதிரி கீழே குமிங்க. எல்லாரும் குமிங்க. Very good. முகில் குமிப்பா. முகில் குமிங்க. எல்லாரும் ஒரே மாதிரி குமிங்க. ஒன். ஆ, நிரஞ்சனா, கீழே குமிடா. குமிங்க எல்லாரும். யாரும் எந்திரிக்க கூடாது. நான் சொல்லும் போது தான் எந்திரிக்கணும். சர்வீஸ் கீழே குமிப்பா. குமிங்க. ஆ, மேலே நிமிருங்க, மேலே நிமிருங்க, மேலே நிமிருங்க. Very good. கையை மேலே தூக்குங்க எல்லாரும். ஆ, கையை கீழே போடுங்க. ஆ, சரி. எல்லாரும் காலாட்டுங்க. எல்லாரும் காலாட்டுங்க. Very good, very good, very good, very good. Super. சூப்பராக காலாட்டுறீங்களே. Very good. என்னம்மா ஆட்டுறீங்க? காலாட்டுறீங்களா? வெரி குட். சூப்பராக இருக்கு, அழகாக இருக்கு. Very good. அப்படியே எல்லாரும் ஜம்ப் பண்ணலாமா? ஜம்ப் பண்ணுங்க எல்லாரும். ஏ ஜிக் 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 ஜம்மன் ஜம் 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 ஏ ஜம் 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 ஜம். Super, super, super. Jump. Sit down. சேர்ல உட்காருங்கடா எல்லாரும். Sit down. ஆ, உட்காருங்க. உட்காந்துட்டீங்களா? Sit down. எல்லாரும் கீழே உட்காருங்க. எல்லாரும் கீழே உட்காருங்க. Stand up.